அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பள்ளிவாசனுடைய மஸ்ஜித் ஹராமில் எஸ்டீம் பண்ணிகிட்டே வராங்க பள்ளிவாசல். அதில் எஸ்டீம் பண்ணி கடைசி வந்த இடத்துல தான் ஒரு இடம் காலியாக கிடக்குது. அப்போ தான் நம்ம ஹஜ்ரத் அவங்க சொன்னாங்க, கேள்வி கேட்கப்பட்ட பொழுது, எல்லா இடமும் ஒரு இடம் இல்லாமல் பில்டிங்கு ஏறி பல அடுக்கு மாடி கட்டியிருக்காங்களே, இந்த இடம் மட்டும் என்ன இப்படியே போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னாங்க, இந்த இடம் ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு இடமா இருக்குது. இந்த இடத்துல வீடு கட்டுறதுக்கு, காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு தோண்டுனாங்க. தோண்டப்பட்ட பொழுது ரத்தமாக வந்தது, ரத்தம் வந்தது. அப்போ அப்படியே போட்டு விட்டாங்க. வரலாறு சொன்னாங்க, இந்த இடத்துல தான் பெண் குழந்தைய ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துக்கு முன்னால் பெண்கள்லாம் சிறிய பெண்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இங்கே தான் சிறிய சிறிய குழந்தைகள்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்ட மக்கரபா புதைக்கப்பட்ட இடமாக இருக்கிறது. சின்ன குழந்தைகளை லிஹியத்துல் கல்ப் ரலியல்லாஹு தஆலா அழுதுகிட்டே வராங்க. யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், தாங்க முடியாத சங்கடத்தில், கவலையினால், துக்கத்தினால நபியவரிடத்துல வந்து பேச முடியல, அழுதுகிட்டே இருக்காங்க. சொல்லுங்க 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 யா ரசூலல்லாஹ், சொல்கிறேன் சொல்கிறேன், என்னால் சொல்ல முடியவே முடியல. என்னுடைய மகள், அன்பு பாசமான என்னுடைய மகள், வளர்த்திட்டே வந்தேன். எல்லோரும் அறுத்து பலியிட்டாங்க, நான் அது செய்யலை. எனக்கு ரொம்ப பிரியமாகவும் பாசமாக இருந்தனால அப்படி வளர்த்துட்டேன். அப்புறம் நானும் ஒரு நாள் அலங்கரித்து என்னுடைய மகளை கொண்டு போய் குழியை தோண்டினேன். தோண்டும் பொழுது அந்த மண்ணெல்லாம் என்னுடைய மேனியிலையும் முடியிலையும் பட்டது. என்னுடைய குழந்தை அந்த மண்ணையெல்லாம் தட்டி விட்டு, வாப்பா என்ன மேலே மண்ணெல்லாம் இருக்குது, தூசியாக இருக்குதேன்னு சொல்லி தட்டி தட்டி விட்டாங்க. அப்போ குழந்தைகிட்ட சொன்னேன், எதுக்குப்பா இந்த சிரமம்? சொல்ல சொல்லவே நான் என்ன செஞ்சேன், என்னுடைய உள்ளத்தை கல்லாக மாற்றிக்கிட்டு என்னுடைய குழந்தைய அப்படியே போட்டு மண்ணை மூடி விட்டுட்டேன். யா ரசூலல்லாஹ், இந்த கவலை என்னால் மறக்க முடியல யா ரசூலல்லாஹ் என்று அழுதுட்டே மன்றாடிய சஹாபி தோழர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெண் குழந்தைகள் அவ்வளோ பரக்கத்துடையது. பெண் குழந்தைகள் பரக்கத்துடைய என்னன்னு சொன்னால் அவங்கள வளர்த்தி ஆளாக்கி மேரேஜ் செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு பெற்றோர்களுக்கு அவங்களுக்கு நிகராக அவங்களுக்கு சொர்க்கம்தான் என்று 1 2 குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளை வளர்த்து நல்ல முறையிலே திருமணம் பண்ணி கொடுத்தா அவங்களுடைய பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்ந்தார்கள். புகாரி வரக்கூடிய ஹதீஸில் வரக்கூடிய மிக ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கிற சகோதரர்களே, பாருங்கள், சிந்தித்து செயல்பட்டு வருவோம். இந்த காலத்திலேயும் நம்ம அது வீடுகளில் 1 2 பெண்கள் அதிகமாக பெற்றாங்கன்னு சொன்னால் பெண் குழந்தையா ஆண் குழந்தையான பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி அரக்கமான உள்ளங்கள் கொண்ட தாய்மார்களே இருக்கின்றார்கள். நீ அடுத்து நீ பெண் குழந்தை பிறந்த இருந்தால் நீ வீட்டிலே இருந்துக்க என்று மாமியாக்கார் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்படிப்பட்ட ஐயாமல் ஜாஹிலியாவான காலத்தில் இருக்கிற மாதிரி இப்போதும் இருந்து கொண்டு தான், இன்னும் மாறவே இல்லை. அல்லாஹ் ஜல்லஷானு எல்லா உள்ளங்களை மாற்றி பெண் குழந்தைகளை இஸ்லாம் மிகவும் அழகான முறையிலே சுதந்திரமான முறையிலே எந்த மதமும் பெண் குழந்தைகளை அவ்வளோ சீரோடும் சிறப்போடும் கண்ணியமாகவும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் கண்ணியமும் கொடுத்ததை போல் வேறு எந்த மார்க்கமும் கொடுக்கப்படவில்லை என்று தான் நாம் எல்லாம் அறிவோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட தீன் இஸ்லாத்தை நமக்கு தந்த அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த பெண் சிறிய குழந்தைகள்லாம் புதைக்கப்பட்ட இந்த இடம் அப்படியே போடப்பட்டது. இன்னும் ஒரு இடம் இருக்குது, ஒரு ஜின்னுடைய வீடு. இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைச்சா அதை நம்ம வந்து வீடியோ பதிவிடுவோம். அந்த ஜின்னு வீடு கெட்டுகின்ற பொழுது கெட்ட விடாமல் தடுத்தது. அந்த ஜன்னலையெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே பூசி விட்டு அந்த வீட்டை அப்படியே விட்டு விட்டாங்க. அது இடமா இன்ஷா அல்லாஹ் நேரம் கிடைச்சா அதுவும் போய் வீடியோ எடுத்து போடுவோம். அதையும் பேர் எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இன்னும் ஏராளமான நிகழ்வுகள், ஏராளமான ஆதாரபூர்வமான ஏராளமான வரலாற்று சின்னங்கள் ஒவ்வொரு இடங்களுமே இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு எவ்வளவு தான் நாட்கள் இருந்தாலும் ஏராளமான வரலாறு சுவடுகளை நம்ம சொல்லி முடிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நேரத்தில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சிறிய நேரம் தான் இருக்குது, ஒரு நாளுடைய நேரம் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதுக்குள்ளே நம்ம எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வீடியோக்களை போடுவோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம அடிக்கடி வருவதற்கு நீங்களாம் துவா செய்யுங்க. அடிக்கி அதான் ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய நசீபை நீங்களுக்கெல்லாம் துவா செய்யுங்க. சொந்தம்னா நீ மீதி உள்ள நம்ம வீடியோ போடாத வீடியோக்கள்லாம் எடுத்து நம்ம பதிவு செய்யப்படுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லோருக்கும் உம்ராக்களையும் ஹஜ்ஜுகளையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. வராதவங்களுக்கு அல்லாஹ் வரக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு வ ஜன்னத்துஹு.